ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கு அம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம கோவிலில் எப்பப்போ அருள்வாக்கு எந்தெந்த நேரத்தில் எங்கெங்கே நடக்குது அப்படின்ற விவரத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நிறைய அன்பர்கள் நம்மளுடைய கோயிலுக்கு வந்து அருள்வாக்கு கேட்பதற்காகவும் பெரியாண்டவர் பூஜைக்காகவும் வராங்க. இவங்க எல்லாருமே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னை பார்க்க வரீங்க அப்படின்னா நான் கோவிலில் இருக்கேனா இல்லையா, என்னைக்கு அருள்வாக்கு நடக்குது, அந்த அருள்வாக்குக்கு எப்படி முன்பதிவு பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் கோவிலுக்கு வரணும். ஏன்னா நீங்கள் வந்து என்னை தேடி வரீங்க அப்படின்னும் போது நான் இந்த கோவிலில் இருந்தால் தான் என்னை நீங்கள் பார்க்க முடியும். உதாரணமாக நான் எங்கேயாவது வெளியே போயிட்டேன் அப்படின்னா அந்த சூழ்நிலையில் நீங்கள் காரைக்குடியில இருந்தோ பாண்டிச்சேரியில இருந்தோ ரொம்ப லாங்லேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு சிரமம், கண்டிப்பாக சிரமம் ஆகிடும். இன்னொரு விஷயம், வரக்கூடிய ரொம்ப லாங்லேருந்து வரக்கூடிய நபர் ஒரு பக்தர் வந்து எங்களுக்கு வந்து முன்கூட்டியே நீங்கள் தெரிவிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உணவு மற்றும் தங்கறதுக்கு உண்டான இருப்பிடம் இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். திடீர்னு வந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு அன்னதானமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபெசிலிட்டி எங்களால் செய்ய முடியாமல் போயிடும். அதனால் தயவு செய்து அருள்வாக்கு கேட்க வரக்கூடிய அன்பர்களாகட்டும், என்னை நேரில் சந்திக்க வரக்கூடிய அன்பர்களாகட்டும், ஆலயத்தை பார்க்கக்கூடிய நபர்களாகட்டும், தரிசனத்துக்காக வரக்கூடிய நபர்களாகட்டும், எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது, கோவில் எப்போ திறந்துருக்கும், நாங்கள் வந்தால் எந்த முறையில் பூஜைகள் நீங்கள் செய்து கொடுப்பீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. முதல் விஷயம், இந்த கோவில் காலையில் ஏழு மணிக்கு கோவில் திறக்கிறோம் அப்படின்னா மாலை இரவு ஒன்பது மணி வரைக்கும், அதிகபட்சம் எட்டரை மணி வரைக்கும் உங்களுக்கு கோவில் திறந்து தான் இருக்கும். இரவு எட்டரை மணி வரைக்கும் முழு நேரமும் கோவில் திறந்து தான் இருக்கும். ஆனால் காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது பத்து மணிக்குள்ளே மட்டும்தான் உங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி கொடுக்குறதோ தீபாராதனை செய்து கொடுக்குறதோ கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்க. மாலை ஐந்து மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் உங்களுக்கு தீபாராதனையோ அர்ச்சனை செய்து கொடுக்குறதோ புஷ்பங்கள் சாத்தி கொடுக்குறதோ நீங்கள் கொண்டு வரக்கூடிய நிவேதியம் அம்பாளுக்கு பண்ணி கொடுக்குறதோ இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே கோவிலில் பண்ணி கொடுப்பாங்க. மற்ற நேரங்களில் கோவில் நடை திறந்திருக்கும், நீங்கள் தரிசனம் செய்யலாம், உட்காந்து தியானம் பண்ணலாம், பூஜைகள் செய்யலாம். ஆனால் கோவில் சைடில் இருந்து கோவிலுடைய பூசாரி வந்து உங்களுக்கு தீபாராதனையோ அந்த மாதிரி எந்த விஷயமோ வந்து செய்து கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம், இது வந்து கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம். அருள்வாக்கு நம்ம கோயிலில் என்னன்னைக்கு நடக்குது அப்படின்னா செவ்வாய், வெள்ளி, அமாவாசை ஆகிய மூன்று தினங்களில் சர்வசக்தி பீடம் அடையாறில் வந்து அருள்வாக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணிக்கு அருள்வாக்கு நடக்குது. இந்த அருள்வாக்குக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முப்பத்தி ஐந்து பேர் அல்லது நாற்பது பேர் வந்து நாங்கள் அனுமதிக்கிறோம். இவங்க முன் அனுமதி வாங்கி முன்னாடியே முன்பதிவு பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் கோவிலுக்கு அருள்வாக்கு கேட்க வரணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அமாவாசை அன்னைக்கு அருள்வாக்கு காலை பத்து மணிக்கு நடைபெறும். இந்த அருள்வாக்குக்கு எண்பது பேர்லேருந்து நூறு பேர் வரையும் அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த நூறு பேர் புக்கிங்கையும் வந்து முன்பதிவு செய்துக்கிட்டு நீங்கள் கட்டணம் செட் செலுத்தினதுக்கு அப்புறம்தான் அருள்வாக்கு கேட்கறதுக்கு உங்களை அனுமதிக்கிறாங்க. அருள்வாக்கு கேட்கணும் அப்படின்னக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக நேரில் தான் வரணும். உங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்த பெண்ணுக்கு திருமணமாய் ஒரு பொண்ணு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அருள்வாக்கு கேட்க முடியாது. ஆனால் திருமணம் ஆன ஆணுக்கு நீங்கள் அருள்வாக்கு கேட்டுக்கலாம், அது உங்கள் குடும்பம்தான். இன்னொரு விஷயம், அருள்வாக்கு அப்படின்றது நம்மளால் சாதிக்க முடியாத விஷயத்தை, தெரிஞ்சுக்க முடியாத ரகசியங்களை, மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அருள்வாக்கு. அருள்வாக்கில் என் என்ன சாமி உங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறாங்களோ அந்த அருள்வாக்கில் என்ன எலுமிச்சம்பழத்தை பண்ண சொல்கிறாங்களோ அதை நீங்கள் அப்படியே பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த அருள்வாக்குடைய சக்தி பலித்து சொல்லக்கூடிய வாக்கு வந்து பலித்தமாகும். இன்னொரு விஷயம், ரொம்ப எல்லாருமே வந்து நிச்சயமாக தலை குளிச்சுட்டு தான் அருள்வாக்கு கேட்க வரணும். அசைவம் சாப்பிடாமல் அருள்வாக்கு கேட்க வரணும். குழந்தை இல்லாதவர்களோ திருமணம் ஆகாதவர்களோ வெறும் வயிற்றோடு தான் அருள்வாக்கு கேட்க வரணும். விரதம் இருக்க முடியலன்னா ஜூஸோ பாலோ பழமோ சாப்பிட்டுட்டு நீங்கள் அருள்வாக்கு கேட்க வரலாம். மற்ற ஏனைய விஷயங்களுக்கு விரதத்தோடு வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அருள்வாக்கு கேட்க வாங்க. அப்போ தான் உங்கள் மனநிலையும் உடல்நிலை சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய மனநிலை வந்து சுவாமிக்கு வந்து சீக்கிரமாக வந்து பிடிபடும். ஏன்னா அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்து சொல்லக்கூடியது தான் அருள்வாக்கு. ஆக இப்படிலாம் நீங்கள் அருள்வாக்கு கேட்க வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நம்பி வர்றதுக்கு உண்டான சில விஷயங்களை எங்களால் செய்து கொடுக்க முடியும். திருப்திகரமாக இருக்கணும். கோயிலுக்கு வரோம் அருள்வாக்கு கேட்குறோன்னா உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கணும். அருள்வாக்கு கேட்கறதுக்கு உண்டான கட்டணத்தை நீங்கள் ஆலயத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுவாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுடைய அலுவலக நக நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்கன்னா உங்களுக்கு விளக்கமாக பதில் கொடுப்பாங்க. வேறு ஏதாவது உங்கள் கருத்துக்கள் இருக்குன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.